அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ், நான் கொய்யாருமும். இப்பொழுது பதிவில் வந்து இலுப்ப மரக்கன்றுகள் வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம தேவைப்படும் நபர்கள் அது வாங்கி ப- பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இந்த இலுப்ப மரம் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, இது வந்து பழமையான ஒரு நாட்டு ரக மரங்கள், அதிக ஆண்டுகள் வளரக்கூடிய மரங்கள். குறைஞ்சபட்சம் ஒரு நானூறு ஐந்து ஆண்டுகள் வந்து வளரக்கூடிய ஒரு மரங்கள் இது. இந்த இலுப்ப மரங்கள் வந்து பொம்மைகள் செய்ய, மர மர வேலைகள் செய்ய வந்து பயன்படுத்தப்படுங்க. இப்போதைக்கு சில ஏரியாவில் வந்து கோயில் பொம்மைகள்லாம் செய்யறதுக்கு வந்து இந்த மரங்கள் பயன்படுத்துகிறாங்க. இலுப்ப எண்ணெய் வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடியதுங்க. நம்ம வந்து இலுப்ப எண்ணெய் வந்து முழுமையாக மறந்துட்டோங்க. ஏன்னா வந்து பழமையான ஒரு எண்ணெய் வந்து இலுப்ப எண்ணெய்ங்க. இந்த இலுப்ப மர விதைகளை வந்து பறித்து அந்த விதைகளை வந்து எண்ணெயை செக்கில் போட்டு ஆட்டி அந்த எண்ணெயை எடுத்து சாப்பிடுவாங்க. ப்ளஸ் வந்து இனிப்பு பலகாரங்கள் செய்யறதும் இந்த எண்ணெய் வந்து பயன்படுத்தி வந்தாங்க. நம்ம இப்போ முழுமையாக நம்ம எல்லாமே மறந்துட்டோங்க. ஏன்னா இயற்கையை ஃபுல்லாகவே மறந்துட்டோம். ஆனால் அந்த மரங்களும் நம்ம விட்டு போயிடுதுங்க. திரும்பி இந்த மரங்களை வந்து நம்ம கண்டுபிடிச்சி மீட்டெடுத்துட்டு வந்துட்டு இருக்குங்க. இந்த மாதிரி தரமான நாட்டு ரக இலுப்பங்கன்றுகள் நம்மள்ட்ட கிடைக்குங்க. தேவைப்படுறவர்கள் வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்க. டிரான்ஸ்போர்ட்டில் அனைத்து ஊருக்கும் அனுப்பப்படுகிறதுங்க.